வணக்கம் Dr இராமநாதன் Aruchchuna. ஒரு சின்ன சம்மரி உண்டு. என்னென்றால் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உண்டு ஷேர் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு. லங்கா சிறியாலயம் மற்றது ஐபிசி தமிழ் போன்ற ஊடகங்கள் சொல்ல வைக்கமாக இருக்குது. அப்படியான ஒரு சில வங்குரோத்து மனப்பான்மையுடைய உண்மையாக அது தமிழற்ற சொத்து, அது சம்பந்தமாக மாராய்வம். இன்று கொழும்பு நோக்கி பயணமாகி கொண்டிருக்கிறேன். நான் ஒரு தனிமை விரும்பி, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ எஸ், මම Dr Archchuna, පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්.
කොහෙද යන්නේ මත? ආ අර්ජුන
ඔව්, මේ තියෙන්නේ මගේ කබස්.
හරි හරි දන්නවා.
හරි.
ඔයා මේ දවස් ටිකේ මේ ටිකක් මීඩියා
හොට් ටොපික්. <laughs> ඔව්.
නේද? මීඩියා වල යනවා රයිට්.
හරි එහෙනම් අපි thank you.
හොඳයි. දැන් මේ කොහෙද? මන්නාර ගියා?
ඔව්, මනර ගියා. සෑම කවුද? සාජන් මහත්තයාද?
අපේ මේ මන්ත්‍රීතුමානේ අර්ජුනා මන්ත්‍රීතුමා. අර්ජුනා මන්ත්‍රීතුමා.
මේ මන්න මන්න ඕගොල්ලෝ වෙනුවට අපි කතා කරනවා.
ආ Good evening sir.
හැබැයි ගොඩිනේ ගොඩිනේ එදා මම පාර්ලිමේන්තුවෙත් කතා කරා ඕගොල්ලෝ වෙනුවට.
එහෙමද?
විපක්ෂයෙන් කිව්වා මේ උතුරයි නැගෙනහිරයි පොලිසිය වැරදි කරනවා කියලා. මං කිව්වා කවදාවත් එහෙම වෙනා නෑ.
ඔව්.
ඉස්සරහටත් එහෙම වෙන්නේ නෑ. මේ අනුරගේ ආණ්ඩුව නිසා එහෙම වෙන්නේ නෑ කියලා මම නැගිටලා කිව්වා.
ඔව්.
ඔව් ඔව් අපි වෙනුවෙන් සර් කතා කරන්න ඕනි.
එතකොට ඒ විදිහට හැසිරෙන්න ඕනේ. ඔව්, නැතුව ඉතින් එක්කෙනෙක් වැරද්දක් කරනකොට හැමෝටම අත්දි කරන්න බෑනේ.
ඔව් දැන්
ඔව්.
ඒකනේ ජනාධිපතිතුමාත් හොඳයිනේ දැන් ඇත්තටම.
හරි. ඔව් ඔව්, ඇත්තටම හොඳයි. ඒක තමයි.
කොහෙද යන්නේ මේ?
දැන් කොහෙද යන්නේ සර්?
දැන් කොළඹ යන්නේ හෙට පාර්ලිමේන්තුනේ.
ආ
හෙට පාර්ලිමේන්තුවේ නේ.
ඔව් ඔව්. අපිම එලවගෙන අපිම එනවා.
<laughs>
හරි එහෙනම් අපි
හරි හරි
හරි සර්.
බුස්සන්නයි බුස්සන්නයි.
හරි හරි හරි.
ඕකේ. உண்மையா இருப்பேன். இடையில போலீசார் மறைத்திருந்தார்கள். அதை நீங்கள் கேட்டிருக்கலாம். அதில் அவர்கள் என்ன கேட்டால், அப்புறம் தான் என்னுடைய அந்த விஐபி லைட்டை பார்த்தபோது அவர்கள் மறைத்திருந்தார்கள். சில பேர் பொய்யாக விஐபி லைட் போட்டுட்டு போகிறது தானே. ஸோ அவர்கள் கதைத்த விதத்திலிருந்து உங்களை விளங்கி இருக்கும், எல்லா சிங்கள மக்களும் கூடானவர்கள் அல்ல. கூடா அதாவது வந்து சிங்களத்தை சொல்றாண்டா හැම සිංහල මිනිස්සුම වැරදිකාරයක් නෙවෙයි, හැම දෙමළ මිනිස්සුත් වැරදිකාරයක් නෙවෙයි. අපි நாங்கள் அவர்களுடைய மொழியில் கதைக்கும் போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. අපි ඒගොල්ලන්ගේ භාෂාවෙන් කතා කරනකොට එතකොට පොඩි රෙස්පෙක්ට් එකක් හැදෙනවා. මම නම් හිතන්නේ ඉස්සරහට අපේ රට ගොඩ ගන්න ඕන නම් භාෂාව අවුල, ජාතිවාදී භේදමක් නැති කරන්න ඕනේ. එතකොට අපි දෙමළ තමයි, ඒක වෙනස් කරන්න බෑ. நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டை முன்னுக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் எங்களுடைய இனம், மதம், மொழி சார்ந்து ஒரு ஒற்றுமை ஒன்று வர வேணும். அது எங்களோட பழுத்த அரசியல்வாதிகள் செய்ய விட மாட்டோம். ஆனால் நாங்கள் செய்வோம். என்ன விட்டீங்கன்னா நாங்கள் செய்வோம். இன்றைக்கு கூட என்னை ஒரு கிரிமினல் என்று பேசியிருந்தார்கள். எங்க எப்படி என்று நான் பேச விரும்பல. இவர் ஒரு கிரிமினல் என்று சொன்னார்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் தேடி பாருங்கோ எங்க என்ன கிரிமினல் என்று பேசினார்கள் என்று. அது பேசும்போது உயர் சபையில் இருந்த ஒருவர் கூட அப்படி பேசுவது குற்றம் என்று சொல்லியும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை கிரிமினல் கிரிமினல் என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள். அதை நான் சிரித்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ஒரு மக்களுக்காக போராடுகிறவன் வந்து ஒரு கிரிமினலாக இருந்தால் அந்த கிரிமினலாகவே சாவதற்கு தயாராக இருக்கிறேன். இது ராமநாதன் அர்ச்சுனாவின் அரசியல். நன்றி, வணக்கம்.